தம்பி சப்சிடி கீழே உட்காந்துருங்க. ரைட், அவருங்க எல்லாரும் இங்க உட்காந்துருங்க. முன்னாடி மேடைக்கு முன்னாடி யாரும் நிக்க கூடாது. ரைட். தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் அவருடைய நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி அவரது விருமாண்டி காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே தனக்கன்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக காளையார் கோயிலைச் சேர்ந்த ஐஓபி பாலா அவரது காளை. அந்த காளை அடுக்குவதற்கு தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள், அதனைத் தொடர்ந்து மல்லாக்கோட்டை கே ஆர் we construction உரிமையாளர் ஊராட்சி மன்ற தலைவர் ராதாகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு கீழையூரை சேர்ந்த டொங்கான் குழு வீரர்கள், அதனைத் தொடர்ந்து வளைய குளத்துப்பட்டியைச் சேர்ந்த முரடா காளவன் காளை. அந்த காளை அடக்குவதற்கு ஏ வெள்ளாளப்பட்டியைச் சேர்ந்த பொன்னம்மாள் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வடக்கு மாவட்டத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் அழகு பாண்டி அவரது காளை. வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது சாத்தமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கருங்கல் ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கே ஆர் அழகுபாண்டி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வடக்கு மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி அவரது அழகான காளை. அந்த காளை எப்படி முடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு சொக்கலிங்கபுரம் கருங்கல் ஐயனார் முத்தையா குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். எல்லாரும் ஜோரா ஒரு விசில் அடிச்சு கை தட்டுங்க. அமைதியா இருக்க, முதல் சுற்றே அமைதியா இருக்கு. ஜோரா விசில் அடிச்சு கை தட்டுங்க பாப்பா. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரரா. எங்க பாத்துறோம் ஜோ அப்ப தம்பி டைவ் அடிக்க கூடாது, தப்பா கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வடக்கு மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி அவரது காலை. அந்த காலை எப்படியும் முடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி முன்னாள் மாடுபிடி வீரர் பெரிய கருப்பர் தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சாத்தமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்துறோம். இதற்கு அடுத்தபடியாக காளையார் கோயிலை சேர்ந்த ஐஓபி பாலா அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக மல்லாக்கோட்டை கே ஆர் வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு கீழையூரை சேர்ந்த டொங்கான் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக வளகை குளத்துப்பட்டியை சேர்ந்த முரடா காலவன் காளை. அந்த காளை அடக்குவதற்கு அற ஏ வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த பொன்னம்மாள் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த பொன்னம்மாள் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா. அரிட்டாபட்டியை சேர்ந்த திரு கடம்பூர் ராஜா அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்க சிறப்பிக்க உள்ளாரா. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் அரிட்டாபட்டி ஸ்ரீ இளமநாயகம்மன் கோயில் மாட்டினுடைய நினைவாக ஸ்ரீ இளமநாயகம்மனுடைய மாடுபிடி வீரர்கள் சார்பாக கிராம பொதுமக்கள் மற்றும் அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி அவர்களது விருமாண்டி காளை. அந்த காலை எப்படி முடித்து நாங்களும் அதே மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி முன்னாள் மாடுபிடி வீரர் பெரிய கருப்பர் தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கடம்பூர் ராஜா நினைவாக ஐநூத்தி ஒன்று, ஏ வெள்ளாளப்பட்டி பொன்னம்மாள் குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் சாத்த மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு பெயரை ஒலிவேசியில் உச்சரித்தாலே அரிட்டாபட்டிக்கு தனி சிறப்பை பெற்ற அரிட்டாபட்டி மண்ணிலே அருள்வாழ்த்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு இளம நாயம்மன் கோவில் காலை நினைவாக அரிட்டாபட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாகவும் அரிட்டாபட்டி மாடுபிடி குழு வீரர்களின் சார்பாகவும்
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாண்டாங்குடியை சேர்ந்த திரு சரவண பிரபு அவர்களை ஆட்டோடு வர்றான சரவண பிரபு அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருகின்ற என்போடு அழைக்கப்படுகிறார்கள். மேலும் கொட்டாம்பட்டியைச் சேர்ந்த திரு சரவண பிரபு பாண்டாங்குடி கொட்டாம்பட்டி கொட்ட கொட்டாம்பட்டி தானே, பாண்டாங்குடி கொட்டாம்பட்டின்னு போட்டிருக்குப்பா அதுல.
பாண்டாங்குடி இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு ஆட்டுக்குட்டி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு சரவண பிரபு அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருகின்ற என்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலே சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக மதுரை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் KR.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு சரவண பிரபு அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறதா?
அழகுபாண்டி அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா அய்யனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி முன்னாள் மாடுபிடி வீரர் பெரிய கருப்பர் தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜா நினைவாக ஐநூத்தி ஒன்று, ஏ வெள்ளாளப்பட்டி பொன்னம்மாள் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து பண்ண உள்ளன.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு மீனாட்சி மிஷின் ஆம்புலன்ஸ் உயர் திரு விஜய் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக என்று அழைக்கப்படுகிறார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் KR. அழகுபாண்டி அவரது காலை. வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கீழையூர் ஈவன் மாஸ்டர்
அழைப்புகளோடு சிறப்பித்த ஆம்புலன்ஸ் அலங்கை அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருதப்படுகிறது. ஜெகதீஷ் அவர்களுக்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
மதுரை மாவட்டம் என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் ஸ்ரீ இளமநாயம்மன் கோயில் காளையினுடைய நினைவாக இளமநாயம்மன் மாடுபிடி வீரர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் அரசு அதிகாரிகளின் சார்பாக மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் அவருடைய நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்டத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி அவர்களது விருமாண்டி காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை நாங்களும் அதே மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Keezhaiyur even masters and Vivek Vivek லிஸ் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அரிட்டாபட்டி முன்னாள் மாடுபிடி வீரர் பெரிய கருப்ப தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜ் நினைவாக ராஜா நினைவாக ஐநூத்தி ஒன்று. ஏ வெள்ளாளப்பட்டி பொன்னம்மாள் குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக காளையார் கோயிலை சேர்ந்த ஐஓபி பாலா அவரது காளை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். இதற்கு அடுத்தபடியாக காளையார் கோயிலை சேர்ந்த ஐஓபி பாலா அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு தெற்கு தெரு எம்எம்ஏ என்பார் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி அவரது விருமாண்டி காளை. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு சாத்தமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டை அடிக்க கூடாது, வாழை எவ்வளவு வேணாலும் பிடிச்சி சவடிக்கலாம். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் அவருடைய நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வடக்கு மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி அவரது விருமாண்டி காளை. எங்க பாத்துருவான்? பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசுகள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி முன்னாள் மாடுபிடி வீரர் பெரிய கருப்பன் தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜி நினைவாக ஐநூத்தி ஒன்று.
கடம்பூர் ராஜா நினைவாக ஐநூத்தி ஒன்று. ஏ வெள்ளாளப்பட்டி பொன்னம்மாள் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று. கீழையூர் ஈவன் மாஸ்டர் மற்றும் விவேக் கிளிக்ஸ் நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க. எங்க பாத்திரம் பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து நாங்களும் அதே மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடங்க. எங்க பாத்துருவோம் போட்டினா இதுலயா போட்டி? பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சாத்தமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க, ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி அவரது காளை. அந்த காளை எப்படி முடித்து பரிசு தொகை வென்று எழுதுறோம் என்று ஒரே நோக்கத்தோடு சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். எங்க பாத்திரம் வாழை இன்னும் ஒரு ஆள் கூட தொடலையப்பா. பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடைசி மூன்று நிமிடம். வீரர்களே, கடைசி மூன்று நிமிடங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அதே மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. கடைசி நேரம். பரிசுத்தை பெறுவதற்கு காளையா? தம்பி தப்ப கூடாது, ரெண்டு தடவை சொல்லியாச்சு. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கே ஆர் அழகுபாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
லாஸ்ட் டூ நிமிட்ஸ் போர். எங்க பாத்துரா பரிசுத்தை பெறுவதற்கு பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கன்று தனி சிறப்பை பெற்ற சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் அவருடைய நினைவாக வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி அவரது காளை விருமாண்டி காளை. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சாத்த மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பசும்பொன் அவருடைய நினைவாக கே ஆர் அழகு பாண்டி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருங்கல் முத்தையா ஐயனார் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். ஜோரா விசிலடிச்சு கைதட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். காளையா காளையர்களா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன்னருடைய நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வடக்கு மாவட்டத்துடைய இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி அவரது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய சொக்கலிங்கபுரம் கருங்கல்.